الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد وفي محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: اللهم حبب إلينا المدينة كحبنا مكة وشدا، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகை படைத்து பேரன்பால் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், முன்னோர்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் லால்பேட்டை நகர ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தும் புனிதமிகு புகாரி ஷரீஃப் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நஜ்முல் மில்லத் ஷைகுல் ஜாமியா முர்ஷிதுனா ஹஸ்ரத் கிப்லா அவர்களே, இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவர்களே, வெளியில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை தெரிவித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள், உம்ராவிற்கு செல்லக்கூடிய முஅத்தமீன்கள், எதற்காக மதீனாவை நோக்கி படையெடுக்கின்றார்கள், என்ன காரணத்திற்காக வேண்டி மதீனாவிற்கு செல்கின்றார்கள், தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் மக்காவோடு முடிந்ததற்கு பிறகு மதீனாவிற்கு ஏன் செல்கின்றார்கள் என்று நாம் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய மகத்துவம், அதனுடைய கண்ணியம் என்ன என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். இன்று ஏழாவது ஜுசு ஓதப்பட்டது. அந்த ஜுசுவிலே ஹஜ்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோன்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக மதீனாவை பற்றிய அதனுடைய சிறப்புகளை பற்றிய ஹதீசுகள் நிறைய வந்திருக்கின்றது. எதற்காக வேண்டி மதீனாவை நோக்கி படையெடுக்கின்றார்கள் என்று இன்று தெளிவுபடுத்துவது காலத்தின் கட்டாயத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு சில விசமிகள் ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் ஹஜ்ஜுடைய கடமை மக்காவிலே முடிந்ததற்கு பிறகு எதற்கு மதீனாவிற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு விஷமத்தனமான ஒரு கருத்தை மக்களுக்கு மத்தியிலே பரப்பி வருகின்ற சூழ்நிலையில் மதீனாவிற்கு ஏன் செல்ல வேண்டும், என்ன காரணம் என்பதையும் விளக்க வேண்டிய அவசியத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகின்ற சமயத்திலே பெருமானார் என்ன துஆவை கேட்க வேண்டும், அதை எப்படி கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகாக கற்றுத் தருகின்றான். வகுர் ரப்பி அத்ஹில்னி முத்கல சித்க். நபியே நீங்கள் சொல்லுங்கள், இப்படி கேளுங்கள், அத்ஹில்னி முத்கல சித்க், சத்தியம் வாய்ந்த நகரத்திலே என்னை நுழையச் செய்வாயாக. சத்தியம் நிரம்பி இருக்கக்கூடிய, உண்மைகள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நகரத்திலே ஒரு நுழைவுல என்னை நுழையச் செய்வாயா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்ற முறையை அல்லாஹ்வே கற்றுத் தருகின்றான். அல்லாஹு அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, மதீனா என்பது நாம் ரசிக்கக்கூடிய பூமியை போன்று சாதாரண பூமி அல்ல. அதற்கென்று நிறைய சிறப்புகளை, மகத்துவத்தை, கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா அமைத்து வைத்திருக்கின்றான். எப்படி அல்லாஹ் தஆலா மக்காவை ஹரமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமா ஆக்கினானோ, அதே போன்று இந்த மதீனா முனவ்வராவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஹரமாக ஆக்கி வைத்திருக்கின்றான் அல்லாஹ் தஆலா.
கண்ணியத்துக்குரியவர்களே, மதீனாவிற்கு செல்ல வேண்டும் என்பதற்கு நிறைய காரணங்கள் எடுத்துக் கூறலாம். இருந்தாலும் ஒரே ஒரு காரணம் அதற்கு போதுமானது. என்ன காரணம் என்று சொன்னால், மக்கா பெருமானாரை விரட்டுகின்றது, தாயிஃப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துரத்துகின்றது. ஆனால் மதீனா வா என்று அரவணைத்துக் கொண்டது அல்லவா? அந்த ஒரு காரணம் போதும் மதீனாவிற்கு நாம் ஏன் செல்ல வேண்டும் என்று. இந்த ஒரு காரணம் போதாதா? மக்காவும் தாயிஃபும் இஸ்லாத்தை எடுத்துக் கூறுகின்ற போது விரட்டியது. மதீனா இங்கே வாருங்கள், நாங்கள் அடைக்கலம் தருகிறோம் என்று அழைத்ததல்லவா? இந்த ஒரு காரணம் போதும் நாம் ஏன் மதீனாவிற்கு செல்ல வேண்டும் என்ற விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரே விஷயம் போதுமானது. அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து மதீனாவில் தங்கி தங்களுடைய பணிகளை எல்லாம் செய்ய வேண்டும், அங்கிருந்து கொண்டு இஸ்லாத்தின் தாவா பணிகளை செய்ய வேண்டும், அங்கிருந்து கொண்டு தன்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நாடினானே தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு நான் ஹிஜ்ரத் செல்வேன் என்று பெருமானார் நாடவில்லை. மாறாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்த ஒரு இடம்தான் மதீனா முனவ்வரா என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாடி சென்ற இடமெல்ல மதீனா முனவ்வரா, அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை எடுத்து கூறுகின்றார்கள், நான் என்னுடைய கனவிலே பார்க்கின்றேன், என்னுடைய கனவிலே நான் பார்க்கின்ற என்ன பார்க்கிறேன் தெரியுமா? பேரித்த மரங்கள் விளைந்து இருக்கக்கூடிய ஒரு பூமிக்கு நான் ஹிஜ்ரத் செய்வதை போன்று ஒரு கனவை நான் காண்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். நான் எண்ணிக்கொண்டேன், ஒரு கால் அது இமாமா என்ற நகரமா இருக்குமோ அல்லது ஹஜர் என்ற நரக நகரமா இருக்குமோ என்பதாக நான் விலகிக் கொண்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து கூறுகின்றார்கள். ஏன்னு சொன்னால் இமாமா என்ற ஊரிலும் ஹஜர் என்ற ஊரிலும் பேரித்த மரங்கள் விளைந்திருந்தது. எனவே பெருமானார் அதை நினைத்துக் கொண்டார்கள். ஆனா அல்லாஹ் நாடியது எது தெரியுமா? அல்லாஹ் பெருமானாருக்கு அறிவித்தது எது தெரியுமா? நீங்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா? மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் புறப்படுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்த புனித பூமிதான் மதீனா முனவ்வரா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
கண்ணியத்துக்குரியவர்களே, பத்தாண்டு காலங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்து கொண்டு தங்களுடைய தாவா பணிகள் எல்லாம் செய்து கொண்டு அங்குதான் அவர்கள் வசிக்க வேண்டும், அங்குதான் அவர்கள் வஃபாத்தாக வேண்டும், அங்குதான் அவர்கள் அடக்கப்பட வேண்டும் போன்ற விஷயங்களை கூட அல்லாஹ் தான் தேர்ந்தெடுத்து கொடுத்தானே தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு என்ன தெரியுமா? மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா? மக்கா சிறந்த பூமியா மதீனா சிறந்த பூமியா என்ற ஒரு கருத்து வேறுபாடு. அதிலே மக்கா தான் சிறந்தது என்று சொல்பவர்கள் அதிகம் அதிகமான ஆதாரங்களை அடுக்கிக் கொண்டே செல்வார்கள். மதீனா தான் சிறந்தது என்று சொல்பவர்கள் அதற்கு தகுதியான ஆதாரங்களை அடுக்கிக் கொண்டே போவார்கள். ஆனால் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு விஷயத்தை முடிவாக நாம் ஏற்படுத்த வேண்டும். அந்த முடிவு என்ன தெரியுமா? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்களையும் கவனித்து, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஊர்களையும் கவனித்து மக்கா தான் சிறந்தது, அதை விட சிறந்த ஊர் உலகத்திலே எதுவுமே கிடையாது. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொண்டிருந்த ஒரே காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்டிருக்கின்ற அந்த சொர்க்க பூமி என்ற ஒரே காரணத்திற்காக உலகத்திலே இந்த பூமியை விட வேறு எந்த பூமி சிறந்தது இல்லை என்பதாக உலமாக்கள் தீர்வாக கிதாபுகளில் எழுதுகின்றார்கள். உலகத்திலே சிறந்த பகுதி ரவுலா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துயில் கொள்ளக்கூடிய இடம் சொர்க்கத்தின் ஒரு பகுதி, சொர்க்கத்தின் ஒரு தோட்டம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, மதீனா செல்வது நன்றி இல்லோர்களின் அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நன்றி உணர்வு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையானது. அதே போன்று நாம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம், இந்த தீனுல் இஸ்லாம், இப்படிப்பட்ட ஒரு சிறந்த கொள்கை, இதே போன்ற ஒரு கொள்கை உலகத்திலே கிடையாது. அப்பேற்பட்ட கொள்கையை கொண்டு வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் நன்றி மிக்கவர்களாக இருக்கணுமா வேண்டாமா என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். யாரால் கிடைத்தது நமக்கு இந்த மார்க்கம்? நாம் தேடி அடைந்து கொண்டோமா? நாம் தேடி சென்றோமா? ஹிஜ்ரத் செய்தோமா? ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் பங்கெடுத்திருக்கின்றோமா? அல்ல அல்லாஹ்விடத்தில் நான் ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு வந்தோமா? நான் உலகத்திலே பிறந்தேன் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற மார்க்கத்திலே தான் நான் பிறக்க வேண்டும் என்று ஏதாவது ஒப்பந்தத்தை நாம் போட்டிருக்கின்றோமா? கொஞ்சம் நினைத்து பாருங்கள், யாரால் கிடைத்தது இந்த மார்க்கம்?
யாரால் கிடைத்தது? அல்லாஹ் நாடினால் ஈமான் கிடைத்தது, அது வேற விஷயம். எவரி மூலமாக கிடைத்ததுன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக தான் கிடைத்தது. அதற்கு நன்றி காட்டும் விதமாகத்தான் மதீனாவிற்கு செல்வ செல்ல வேண்டும் என்று சொன்னால் இது மிகையான கருத்தாக இருக்க முடியாது. இது மட்டுமல்ல, மதீனாவை நாம் நேசிக்க வேண்டும். மதீனா முனவ்வராவை நாம் நேசிக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே மதீனாவை பற்றி நேசம், மதீனாவை பற்றிய பிரியம் நமக்கு இல்லை என்று சொன்னால் அந்த பிரியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். மதீனாவிற்கு சென்ற பிறகு, ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்ற பிறகு ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இந்த ஹதீஸ், இந்த ஓதப்பட்ட ஹதீஸ் வந்திருக்கின்றது. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்களுக்கு ஏற்பட்ட அந்த காய்ச்சலின் காரணமாக ஒரு சில கவிதைகளை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு காய்ச்சல் வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் குடும்பத்தில் எப்படி இருப்பான் தெரியுமா? செருப்பு நாறு, செருப்பு அந்த அந்த நார் இருக்கின்ற அல்லவா, அந்த மாட்டக்கூடிய அந்த இடம், அதை விட நெருக்கத்திலே மரணம் இருப்பதை போன்று உணவு ஏற்படும் என்பதாக ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கவிதையை பாடுகின்றார்கள். அதே போல் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கவிதையை பாடுகின்றார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் கேட்டுவிட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனத கஹுப்பினா மக்கத அவ் அஷத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றார், யா அல்லாஹ், மதீனாவின் மீது உண்டான நேசத்தை எங்களுக்கு கொடுப்பாயாக. அது எப்படி இருக்கிறது தெரியுமா? மக்காவை நாங்கள் எப்படி நேசிக்கின்றோமோ அதே போன்ற நேசத்தை எங்களுக்கு கொடுப்பாயாக. இல்லை, அதுவே தாண்டிய ஒரு நேசத்தை மதீனாவின் மீது எங்களுக்கு கொடுப்பாயா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார் என்று சொன்னால் மதீனா எவ்வளவு புனித பூமி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்தோடு விட்டுவிடவில்லை பெருமானார், துவா செய்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சாயினா வ ஃபீ முத்தினா வ ஸஹ்ஹிஹா லனா வன்குல் ஹம்மாஹா இலல் ஜுஹ்ஃபா. பெருமானார் செய்த துவா, யா அல்லாஹ், நாங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவிலான சா முத்துக்களிலே எங்களுக்கு பரக்கத்தை செய்வாயாக. இங்கு இருக்கக்கூடிய இந்த காய்ச்சலை நீ இல்லாமல் ஆக்கிடுவாயாக, ஜுஹ்ஃபாவின் பக்கம் திருப்பி விடுவாயாக. இந்த மதீனா முனவ்வரா பூமியை ஆரோக்கியமிக்க பூமியாக ஆக்குவாயா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த பூமிதான் மதீனா முனவ்வரா. ஒரு உருது கவிஞன் அழகா ஒரு பாடுவார்.
உருது கவிஞர் பாடுவார். என்ன சொல்வார் தெரியுமா? அந்த மதீனாவுடைய அன்பிலே, பேர் அன்பிலே மூழ்கி அவர் பாடக்கூடிய வரிகளை நாம் கொஞ்சம் கவனித்து பார்த்தால் நமக்கே உடம்பெல்லாம் புல்லரிக்கின்பதை போன்று ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய வார்த்தைகள் தான் அந்த கவிதை வரிகள். என்ன பாடுகிறார் தெரியுமா? हमने माना कि जन्नत बहुत है हसी, हमने माना कि जन्नत बहुत है हसी, छोड़ कर हम मदीना न जाए कहीं, यूं तो जन्नत में सब है मदीना नहीं, यूं तो जन्नत में सब है मदीना नहीं, और जन्नत मदीने में मौजूद है। அல்லாஹு அக்பர். சொர்க்கம் மிக அழகானதுதான், சுகத்தை தரக்கூடியதுதான். ஆனால் இந்த மதீனாவை விட்டுவிட்டு நாங்கள் எங்கே செல்வோம்? நாங்கள் மதீனாவை விட்டுவிட்டு செல்வதற்கு தயாரா இல்லை என்பதாக கூறிவிட்டு அதற்குண்டான காரணத்தை சொல்கின்றார். யூ து ஜன்னத்து மே சப் ஹே மதீனா நஹி और ஜன்னத் மதீனா மே மௌஜூத் ஹே. சொர்க்கத்தில் எல்லாமே கிடைக்கும், எல்லாமே இருக்கு, ஆனா மதீனா இல்ல. ஆனா மதீனாவில சொர்க்கமும் இருக்குது, மதீனாவில சொர்க்கம் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள் அல்லவா, மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌலத்துன் மின் ரியாலில் ஜன்னா. என்னுடைய வீட்டிற்கும் என்னுடைய மிம்பருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பகுதி என்ன தெரியுமா? சொர்க்கத்தின் உண்டான ஒரு பூந்தோட்டம், சொர்க்கத்தின் ஒரு பகுதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள் அல்லவா. அதை ஒத்த வரிகள் தான் இந்த உருது கவிதைகள். அது மட்டுமல்ல, வ மிம்பரி அலா ஹவுதி, என்னுடைய மிம்பர் எங்க இருக்கு தெரியுமா? என்னுடைய ஹவுதின் மீது தான் என்னுடைய மிம்பரே இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். இது மட்டுமல்ல, மதீனாவில் கொள்ளை நோய் போன்றவைகள், காலரா நோய்கள் போன்றவைகள், குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த குழப்பத்தை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய குழப்பம் தஜ்ஜாலுடைய குழப்பம். இவருடைய குழப்பங்கள் எல்லாம் மதீனாவில் ஏற்படுவதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அலா அன்காபில் மதீனத்தி மலாயிகத்துன் லா யத்ஹுலூஹா அத்தாஊன வல தஜ்ஜால்.
மதீனாவின் வாசலில் மலக்குமார் என்று பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு காலரா போன்ற நோய்களோ தஜ்ஜாலோ நுழைய முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு இன்னும் சிறப்பை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் தங்களுடைய புனித மொழிகளின் மூலமாக. அது மட்டுமல்ல, மதீனாவுக்கு எதிராக உலகத்தில் யாருமே சூழ்ச்சி செய்ய முடியாது. மதீனாவிற்கு எதிராக உலகத்தில் யாருமே சூழ்ச்சி செய்ய முடியாது. அப்படியே மீறி செய்தாலும் சரி அவர்கள் தான் தோற்று போவார்களே தவிர மதீனாவுக்கு அதனால் எந்த ஆபத்தும் வரப்போவதில்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மொழி மூலமாக நமக்கு அழகாக எடுத்துக் கூறுகின்றார்கள். லா யகீது அஹ்ல் மதீனத்தி அஹதுன் இல்ல மா கமா யன்மாஉல் மில்ஹு ஃபில் மா. பெருமானார் கூறி காட்டுகின்றார்கள், மதீனாவிற்கு எதிராக யாராவது சூழ்ச்சி செய்தார் என்று சொன்னால் அவர்களுடைய நிலை எப்படி ஆகும் தெரியுமா? தண்ணீரிலே உப்பு கரைந்து போவதை போல. தண்ணியில உப்பு போட்டா இருக்குமா? என்னதான் நம்ம கரண்டி விட்டு தேடி பார்த்தாலும் சரி அங்க உப்பு இருக்காது. தண்ணீரிலே உப்பு கரைந்து விடுவதை போன்று யாராவது சூழ்ச்சி செய்தார் என்று சொன்னால் அவர் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி அவரும் அது போன்று அழிந்து நாசமாக போயிடுவார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக் கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மதீனா சிறந்த பூமி என்பதற்கு மற்றொரு ஹதீஸை பெருமானார் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், யமன் தேசம் வெற்றி கொள்ளப்படும். யமன் தேசம் வெற்றி கொள்ளப்படும். வெற்றியை பெற்ற உடனே மக்கள் எல்லாம் என்ன செய்வார் என்று சொன்னால், தன்னுடைய குடும்பத்தார்களையும் தங்களுடைய பொறுப்பை இருக்கக்கூடிய நபர்களையும் தங்களுடைய சாமான்களை எடுத்துவிட்டு யமன் தேசத்தை நோக்கி புறப்படுவார்கள். வல் மதீனத்து கைருல் லஹும் லவ் கானு யஅலமூன். அவர்கள் உண்மையிலே அறிந்திருந்தார் என்று சொன்னால் மதீனா தான் அவர்கள் சிறந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டிவிட்டு அடுத்து அடுத்ததாக ஈராக், ஷாம் தேசம் போன்றவைகள் எல்லாம் வெற்றி கொள்ளப்படும். அது வெற்றி கொள்ளப்படுகின்ற மக்கள் எல்லாம் அதை நோக்கி செல்வார்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலே விளங்கி இருந்தார் என்று சொன்னால் மதீனா தான் சிறந்த பூமி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, மக்காவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். மக்காவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள். என்ன துஆ செய்தார்கள் தெரியுமா? அல்லாஹும்ம ஜஅல் பில் மதீனத்தி லிஅஃபை மா ஜஅல்த பி மக்கத்த மினல் பரக்கா. மக்காவிற்கும் எவ்வளவு பரக்கத்தை கொடுத்திருக்கின்றாயோ, மக்காவிற்கு எவ்வளவு பரக்கத்தை நீ கொடுத்திருக்கின்றாயோ அதை விட இரண்டு மடங்கு பரக்கத்தை மதீனாவிற்கு கொடுப்பாயா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு மடங்கு பரக்கத்தை கேட்டு துஆ செய்கின்றார்கள்.
ஒரு மடங்கு பரக்கத்தை அனுபவிச்சாலே நம்ம வாழ்க்கையே சொர்க்கமா மாறிடும். இரண்டு மடங்கு சொன்னாக்க எவ்வளவு பெரிய நியாமத் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இது போன்ற காரணங்களே போதும் நாம் ஏன் மதீனாவுக்கு சென்று வர வேண்டும் என்ற காரணம். அதே போன்று மதீனத்து மண் சாதாரண மண் அல்ல, ஷிஃபா. மதீனத்து மண் நோய் நிவாரணம், நோய்க்கு ஷிஃபாவை தரக்கூடிய மண் தான் மதீனத்து மண். ஆயிஷா அம்மா ஒரு ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள், யாராவது ஏதாவது நோய் வந்து விட்டது, ஏதாவது காயம் ஏற்பட்டு விட்டது, உடலில் ஏதாவது வலி புண் ஏற்பட்டு விட்டதுன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்து வருவார்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புனித எச்சை தொட்டு, மதீனாவின் மண்ணை தொட்டு அந்த காயம் இருக்கக்கூடிய பகுதியிலே வலி இருக்கக்கூடிய பகுதியை வைத்து ஒரு துஆவை ஓதுவார்கள். பிஸ்மில்லாஹி துர்பத் அர்லினா பிரீகத்தி பாலினா யுஷ்ஃபி சகீமனா என் பீதினி அம் பீதினி ரப்பினா என்பதாக ஒரு துவாவை ஓதுவார்கள். இந்த துவாவை ஓதி மதீனத்து மண்ணை தொட்டு நிவாரணத்தை தருவார்கள். அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு நிவாரணம் கிடைத்துவிடும், ஷிஃபா கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு புனித மண்ணு தான் மதீனத்து மண் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் பெருமானார் சொன்னார்கள், யாருக்காவது மதீனாவில் மௌத்தாவதற்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு சொன்னார், மதீனா மௌத்தா போவதற்கு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னார், அவர் மதீனாவிலே மௌத்தா போவது என்பதால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகின்றார்கள். சொந்த ஊருக்கு திரும்ப வேண்டாம். மதீனாவை மௌத்தாகக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் மதீனாவை மௌத்தாகிக் கொள்ளட்டும். அப்படி அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் ஃபைன்னி அஷ்ஃபவு லிமன் யமூது பிஹா, அந்த மதீனாவை சென்று யார் மரணிக்கின்றார்களோ அவர்களுக்கு பரிந்துரை செய்வதற்காக நான் வருவேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார் என்று சொன்னார். மக்காவிற்குலாம் அப்படி சொல்லல பெருமானார், மக்காவிற்குலாம் அப்படி சொல்லல, மதீனாவிற்கு சொன்னாங்க. அவருக்கு பரிந்துரை செய்வதற்கு நான் வருவேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு புனித பூமி மதீனா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் உமர் ரலியல்லாஹு துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில் எனக்கு ஷஹாதத்தை கொடு. அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக், உன்னுடைய பாதையிலே எனக்கு ஷஹாதத்தை வீர மரணத்தை கொடு என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர் கேட்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வஜஅல் மௌத்தி ஃபீ பலதி ரசூலிக், என் மௌத்து எங்க நிகழும் தெரியுமா? எனக்கு மௌத்து எங்க வரணும் தெரியுமா? உம்முடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அந்த மண்ணிலே தான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்தை துஆ செய்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு புனிதமிக்க பூமி மதீனா என்பதை நாம் எதிர் மூலம் விளங்கிக் கொள்ள முடியும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம் பூமிகளை போன்ற மதீனாவை விளங்கி விடாம விளங்கி விடாமல் மதீனாவுக்கென்று தனி சிறப்பு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இன்னும் சொல்ல போனால் மக்காவில் இருக்கக்கூடிய பரக்கத்தை விட இரண்டு மடங்கு பரக்கத்தை மதீனாவில் வைத்திருக்கிறார் என்பதை இது போன்ற ஹதீஸ்கள் மூலமாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட புனித பூமிக்கு சென்று, மக்காவிற்கு சென்று அவர் எல்லா கடமைகளையும் நிறைவு செய்து, அதே போன்று மதீனாவிற்கு சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்பராவிற்கு சென்று அவர்களுக்கு சலாம் கூறி அவர்கள் சொன்ன அந்த சொர்க்க பூமியான ரவுலத்துல் ஜன்னாவில் நுழைந்து அங்கு தங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கு அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.